Hello friends, welcome to அவளும் நானும். இன்றைக்கி நாம் திணை வச்சு சூப்பரான ஹெல்தியான ஒரு லட்டு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப் திணை எடுத்து அதில் தண்ணி சேர்த்து அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்படி வாஷ் பண்ணும்போது அதில் ஏதாச்சும் தூசி இருந்தால் வெளியில் வந்துடும். திணை ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால அதில் தூசிகள் நிறைய இருக்க சான்ஸ் இருக்குது. இப்போ அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அந்த நெய்லேயே ஒரு பத்து முந்திரி மட்டும் சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி கலர் நல்லா சேஞ்ச் ஆனதும் அதை எடுத்துடலாம். நெய்யோடவே சேர்த்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் நாம் ஊற வச்சு, அதாவது தண்ணியில் வாஷ் பண்ண திணையை சேர்த்துக்கலாம். ஈரப்பதம் எல்லாம் போய் கொஞ்சம் ட்ரை ஆகணும். அதே சமயம் கொஞ்சம் திணை கிறிஸ்பியாகவும் ஆகணும். அந்த அளவுக்கு நாம் இதை வறுக்கணும். கொஞ்சம் கலர் மாதிரி வரும் திணை, அதிலிருந்தே நாம் தெரிஞ்சுக்கலாம் இது ரோஸ்ட் ஆனதா. இப்போ இந்த திணை எடுத்து தனியாக வச்சிடலாம். கொஞ்சம் ஆற விட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைக்கணும். இது கூடவே ரெண்டு ஏலக்காய், முக்கால் கப்லேருந்து அரை கப் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்து இதை கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப ஃபைனாக அரைச்சிடக்கூடாது.
இப்போ நாம் அரைச்சி வச்ச மிக்சரோட ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி, எக்ஸஸாக இருந்த நெய் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். நாம் சேர்த்துருக்கிற ஸ்வீட்னஸும் இதில் இருக்கிற நெய் இதுவே போதுமானதாக இருக்கும். அப்படி எக்ஸ்ட்ராவாக வேணும்னா கொஞ்சம் நெய், அப்படி இல்லைன்னா தேன் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் பால் பண்ணி வச்சுட்டா அவ்வளோதான், நம்ம லட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.